அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த சூராவை 10 தடவைகள் ஓதினால் போதும். இந்த துஆவை நாம் 10 தடவைகள் ஒவ்வொரு நாளும் ஓதினால் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் பணத்தை அதிகப்படுத்தி தருகின்றான். பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலை ஒருபோதும் ஏற்படாது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான துஆக்களை பார்த்து வருகின்றோம். இந்த துஆக்களை நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதி வந்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கான பதிலை நமக்கு வழங்குவான். இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆ. நாம் அன்றாடம் ஓத வேண்டிய ஒரு துஆ. என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக வரஹ்மதிக லா யம்லிகுஹா ذلك இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக வரஹ்மதிக லா யம்லிகுஹா ذلك இல்லா அன்த என்று வரக்கூடிய இந்த துஆ மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துஆவை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். நம்முடைய வாழ்க்கையில் பணத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது.